ஹலோ மக்களே, நான் உங்கள் சிவா பேசுகிறேன். என் தாயான வெட்டி முறிச்சான் இசக்கியம்மனுக்கு ஒரு அருமையான பாட்டு பாடிடுவோமா? வெட்டி முறிச்சான் இசக்கியம்மா நீதானம்மா, வெற்றிகளை அளிப்பவனும் நீதானம்மா. வெட்டி முறிச்சான் இசக்கியம்மை நீதானம்மா, வெற்றிகளை அளிப்பவனும் நீதானம்மா. உன்னை வணங்கி சென்றால் போதும் அம்மா, வெற்றிகள் தேடி வரும் தாயாரம்மா. வெட்டி முறிச்சான் இசக்கியம்மை நீதானம்மா, வெற்றிகளை அளிப்பவனும் நீதானம்மா. நீ மஞ்சன முகத்தழகி மறிக்கொழுந்து வாசக்காரி, வெட்டி மறிச்சான் இசக்கியம்மை நீதானம்மா. உன்னை வணங்கி வந்தால் போதும் அம்மா, மங்களத்தை அளித்திடுவாய் தாயாரம்மா. நீ மறிக்கொழுந்து வாசக்காரி சாம்பிராணி வாசகியும் வெட்டி மறிச்சான் இசக்கியம்மை நீதானம்மா. என் தாயான இசக்கியம்மா, குழந்தை வரத்தை அளிப்பவள் நீதானம்மா. வெட்டி முருதான் இசக்கியம்மா நீதானம்மா, வெற்றிகளும் அளிப்பவளும் நீதானம்மா. நீ மறிக்கொழுந்து வாசக்காரி செந்தூர பொட்டழகி செவ்வாடை உளைய உடையழகி நீதானம்மா. வெட்டி முறிச்சான் இசக்கியம்மா நீதானம்மா, வெற்றிகளை அளிப்பவள் நீதானம்மா. நீ தீப்பந்தம் தான் எடுத்து அடி வருவாய், தீமைகளும் பறந்தோடும் தாயாரம்மா. வெட்டி முறிச்சான் இசக்கியம்மை நீதானம்மா, வெற்றிகளும் பவளும் நீதானம்மா. என் அன்பு தாயான இசக்கியம்மா, உன்னை வணங்கி வந்தார் போதும் அம்மா. என் தாயான இசக்கியம்மையே நமோ நமக. மறக்காம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம என் தாயான வெட்டி முறிச்சான் இசக்கியம்மைக்கு கோயிலுக்கு வாங்க. உத்தரவாம தருகிறாள். வெட்டி முறிச்சான் இசக்கியே நமோ நமக.